මේ රට අද ලෝකේ කොහෙවත් පිළිගන්නේ නෑ. ලෝකේ රටකට යන්න කොච්චර අපේ වීසා එක අපේ පාස්පෝර්ට් එක ගණන් ගන්නෑ.
இலங்கை என்பது உலகம் ஏற்றுக்கொள்ளாத விசா கூட வழங்க மறுக்கின்ற நாடாக விளங்குகிறது. எங்களுக்கு விசா கொடுக்காவிட்டாலும் பசில் ராஜபக்சக்கு விசா கொடுக்கிறார்கள். அவரிடம் இரண்டு கடவுச்சீட்டுகள் இருக்கின்றன. ஒன்று அமெரிக்க கடவுச்சீட்டு, அதனை எடுத்துக்கொண்டு உலகின் எந்த நாட்டுக்கும் அவரால் செல்ல முடியும். என்றாலும் எங்கள் கையில் இருப்பது கொச்சைப்படுத்தப்பட்ட இலங்கை கடவுச்சீட்டு. எழுபத்தாறு வருடங்கள் ஆட்சி செய்து உலகம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நாடாக மாற்றியுள்ள இலங்கையை உலகம் ஏற்றுக்கொள்கின்ற அபிமானம் மிக்க பிரஜைகள் வசிக்கின்ற நாடாக தேசிய மக்கள் சக்தி கட்டி எழுப்பும். அதை போலவே உலகத்திற்கு ஆப்பு வைத்த குற்றச் செயல் மலிந்த நாடாக இன்று மாற்றப்பட்டுள்ளது இலங்கை. அதனை படிப்படியாக கட்டம் கட்டமாக பெருமை மிகு நாடாக நாம் மாற்றுவோம். ஒரு கோட்பாடு என்ற வகையில் சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. என்றாலும் சட்டத்தின் ஆட்சி அவ்விதமாக இங்கே அமுலில் இல்லை. அவ்வாறு அமுலில் இருக்குமாயின் ஜனக பண்டார எவ்வாறு வெளியில் இருப்பது? சட்டத்தின் முன் சமமானவர் என்றால் அவருடைய மகன் ஏன் இந்தியாவுக்கு தப்பியோடி சென்றிருக்கிறார்? அவர்கள் சட்டத்தின் முன் சமமானவர்கள் அல்ல. பிரசன்ன ரணதுங்க, பிரேமலால் ஜெயசேகர, தயா கமகே, டயானா கமகே ஆகியோர் வெளியில் இருக்க மாட்டார்கள். சட்டம் அவர்களுக்கு ஒரு விதமாகவும் பொதுமக்களுக்கு மற்றொரு விதமாகவும் இயங்குகின்ற யுகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து சட்டம் அனைவருக்கும் நியாயமாக அமுலாகின்ற நாடொன்றை நாங்கள் உருவாக்குவோம். இந்த நாட்களில் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற யுக்திய நடவடிக்கையில் சுறாக்கள் அகப்படாமல் எப்படி நெத்தலிகள் அகப்படுகிறது? ஜூன் மாத இறுதி அளவில் போதைத்தூள் பாதாள உலகத்தை கட்டுப்படுத்துவதாக கூறிய தேசபந்து யுக்திய இரண்டாம் கட்ட நடவடிக்கையை ஆரம்பித்தார். அவர்கள் ஒருபோதுமே எமது நாட்டில் போதைத்தூள் பெருந்தொற்றினை இல்லாதொழிக்க மாட்டார்கள். எமது நாட்டில் குற்றச் செயல்களையும் முடிவுக்கு கொண்டு வர மாட்டார்கள். சட்டமும் நீதியும் சமமாக அமுலாக்கப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியால் மாத்திரமே இந்த குற்றச் செயல்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்த முடியும். எமது நாட்டில் கோடிக்கணக்கில் பொது பணத்தை திருடுகின்ற அரசியல் நிலவுகின்றது. இந்த திரைசேரிக்கு வருவது உங்களின் பணம். தொழில் வாண்மையாளர்களின் சம்பளம் மீது வரி விதித்தால் திரைசேரிக்கு பணம் வருகிறது. ஒரு சில தொழில் வாண்மையாளர்கள் இதனை தாங்கிக் கொள்ள முடியாதென கூறி வெளிநாடு செல்கிறார்கள். நீங்கள் கடைக்கு போய் பொருட்கள் விலைக்கு வாங்கினால், பெட்ரோல் ஷெட்டுக்கு போய் எண்ணெய் அடித்துக் கொண்டால், நோய்க்கான பரிசோதனை ஒன்றை செய்து கொள்வதற்காக தனியார் மருத்துவமனைக்கு சென்றால் அதில் ஒரு தொகை திரைசேரிக்கு வருகின்றது. பிள்ளைக்கு கற்பிக்கும் போது அரசாங்கத்திற்கு வரியொன்றை செலுத்த வேண்டும். உலகில் பெரும்பாலான நாடுகளில் மருத்துவ பரிசோதனைகளுக்கு, மருந்து உபகரணங்களுக்கு உணவுகளுக்கு வரி விதிப்பதில்லை. இங்கு திரைசேரிக்கு பலவிதமான மக்களிடமிருந்து பணம் வருகின்றது. இந்த பணத்தை தான் அரசியல்வாதிகள் பகிர்ந்து கொள்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கிக் கொண்ட பணத்திற்கு மேலதிகமாக எண்ணூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாவை ஒதுக்கிக் கொண்டார். அது மாத்திரமல்ல, சஜித் பிரேமதாசாவின் உறுப்பினர்களுக்கு நூற்று இருபது கோடியை ஒதுக்கி கொடுத்தார். ஒரு புறத்தில் இந்த பொது பணம் விரயமாக்கப்படுகின்றது. அதை போலவே திரைசேரிக்கு வரவேண்டிய பணத்தை திருடுகிறார்கள். சீனி வரி மோசடியால் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாவை வீட்டுக்கு திசை திருப்பினார்கள். பிணைமுறி மோசடியால் மத்திய வங்கிக்கு வரவேண்டிய பணத்தில் ஆயிரத்து நூறு கோடி ரூபாவை அர்ஜுன் அலோசியஸின் வீட்டுக்கு திசை திருப்பினார்கள். அந்த இடத்திலிருந்து குறுக்கு வழியில் ரணிலின் வீட்டுக்கு பணம் போனது. பொது பணத்தை இந்த விதமாக விரயம் செய்து ஒரு நாட்டை கட்டியெழுப்ப முடியுமா என்று உங்களிடம் கேட்கிறேன். சஜித் பிரேமதாச ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் நிதியத்தை விரயமாக்கியதாக செய்தித்தாள்களில் செய்திகள் வெளியாகியிருந்தது. கலாசார நிதியம், வீடமைப்பு நிதியம் ஆகியவற்றை நாசமாக்கினார்கள். ஒரு பக்கத்தில் பெயர் பலகைகளை அடிக்க, பெயரை அடித்துக் கொள்ள கோடிக்கணக்கில் பணத்தை விரயமாக்கினார்கள். இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்களாக இருக்க வேண்டும். அதனையே தேசிய மக்கள் சக்தி உருவாக்கும்.